நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் மக்கள் இசை கலைஞர்கள் செந்தில் கணேஷ், நம்ம நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி யூடியூப் சேனலை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு
ராஜலக்ஷ்மி. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.
நன்றி.
நன்றி.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர்.
நகரத்தார் சமூக மேம்பாடு கருத்தரங்கத்திற்கு வருகை புரிந்திருக்கும் நகரத்தார் பெருமக்கள் அனைவரையும் நகரத்தார் ஐக்கிய சங்கத்தின் சார்பாக வருக வருக என்று அன்புடன் வரவேற்கிறோம். இவ் ஐக்கிய சங்கம் ராஜா சார் முத்தையா செட்டியார் அவர்களால் எழுபது வருடங்களுக்கு முன் தொடக்கப்பெற்று Thiru doctor M A M Ramasamy அவர்களால் உச்சநீதிமன்றம் நீதியரசர் டாக்டர் ஏ ஆர் லக்ஷ்மணன் இவர்கள் தலைமையில் வழிவந்த பாரம்பரியமிக்க இச்சங்கம் இன்றைக்கு பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் அருளாலும் குன்னக்குடி முருகன் அருளாலும் கொப்புடையம்மன் அருளாலும் இச்சங்கத்தின் வாயிலாக இன்று கோவிலூர் மடத்தில் கோவிலூர் மடாதிபதி சீர்வளர் மெய்யப்ப ஞானதேசிகள் சுவாமிகள் தலைமையில் சிறப்பான சீர்படுத்தக்கூடிய கருத்தான கருத்துமிக்க கருத்தரங்கம் நடைபெற உள்ளது. இக்கருத்தரங்கத்திற்கு வந்திருக்கும் அனைவரையும் மீண்டும் வருக என்று கேட்டுக்கொண்டு நமது நகரத்தார் சமூகத்தின் நடைபெறும் நிகழ்வுகள் எதுவும் விவாதிக்கப்படாமலேயே அவரவர் விருப்பம் போல் நடந்து வருகிறது. அதில் முக்கியமான நான்கு நிகழ்வுகள் இன்று நாம் கலந்து ஆலோசிக்க உள்ளோம். இந்த கருத்தரங்கத்தை கண்ணும் கருத்துமாக நடத்துவதற்கு சுமார் ஆறு மாத காலமாக அயராது பாடுபட்டு மாலை கட்டுவதற்கு மலகரை ஒன்று சேர்ப்பது போல நம்மையெல்லாம் ஒன்று சேர்த்த நகரத்தார் ஐக்கிய சங்கத்தின் தலைவர் திரு ஞே ஞானம் என் ஞானம் ராம ஞானம் அவர்கள் மேலைச்சிவபுரியில் பிறந்தவர். திரு ஞானம் அவர்கள் டிஃபார்ம் படித்து முடித்து பின்பு முத்து பார்மசி என்று சில்லறை மற்றும் மொத்த மருந்து வணிகத்தில் படிப்படியாக முன்னேறி இன்றைக்கு கொடிகட்டி பறப்பவர். அது மட்டுமல்லாமல் முத்து மருத்துவமனை, முத்து அறக்கட்டளை வைத்து திறம்பட நடத்தி வருபவர். நம் முன்னோர்கள் கும்பிட கோவில் கட்டினார்கள், குளிக்க குளம் வெட்டினார்கள், வசிக்க விடுதி கட்டினார்கள், வாசிக்க பள்ளிக்கூடம் கட்டினார்கள். அதன் வழியிலே திரு ஞானம் அவர்கள் தன் சொந்த ஊரிலே இலவசமாக தன் தாயார் பெயரில் கல்யாண கல்யாணி ஞான திருமண மண்டபம், பெட்டகம், இரண்டு கோடிக்கு முதியோர் இல்லம், தபால் நிலையம், ஊரணி பராமரிப்பு, மாணவர்கள் கல்விக்கு நிதி உதவி, மரம் நடுவது, இதுவரைக்கும் எழு நூற்றி எழுபத்தி ஐந்து மருத்துவ முகாம் போன்று தொடர்ந்து பல சேவைகள் செய்து வருகிறார். எப்படி வேந்தன்பட்டி நெய் நந்தியால் உயர்ந்ததோ அப்படி மேலைச்சிவபுரி திரு ஞானத்தால் உயர்ந்தது. இவர் பெற்ற விருதுகள் இரண்டாயிரத்தி ஐந்தில் தன்வந்திரி ஞானம் என்ற பட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் ப்ரவுட் மேன் விருது, தொண்ணூத்தி எட்டில் அன்னை தெரசா விருது, இரண்டாயிரத்தி நான்கில் அறப்பணி செம்மல், இரண்டாயிரத்தி பத்தில் அறப்பணி அண்ணல், இரண்டாயிரத்தி பதினொன்னில் அறநெறி சுடர், ஹானரரி டாக்டர் என்ற பல விருதுகள் பெற்றுள்ளார். இன்றைக்கு வரவேற்புரையாற்ற திரு ஞானம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
அன்பார்ந்த நகரத்தார் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது நகரத்தார் குல ஆதீனம் சீர்வல சீர் மெய்யப்ப ஞான சுவாமி தேசிகள் தேசிக சுவாமிகள் பொற்பாதம் பணிந்து அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். நகரத்தார்களுக்காக தொன்று தொட்டு ஏற்படுத்தப்பட்ட கோவிலூர் மடாலயம் வழி வழி வரும் ஆதீனங்கள் நமது சமுதாய பணிகள், கல்வி மேம்பாடு, கல்வி உதவி, திருமண உதவித்தொகை, முதியோர் உதவித்தொகை, பல் மருத்துவமனை, கோவிலூர் கண் மருத்துவமனை, நகரத்தார்களுக்கு தேவையான ஆலோசனைகள், அன்னதானத்திற்கும் வருடத்திற்கு ஒரு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு மேல் செலவு செய்து வருகிறார்கள். அதற்காக ஒரு ட்ரஸ்ட் அமைத்து அந்த ட்ரஸ்ட் மூலமாக செலவு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வழங்கும் ஒரு உன்னத கேந்திரமாக செயலாற்றி வருகிறது. சுவாமிகள் இக்கருத்தரங்கில் தலைமையேற்றிருப்பது நமது பாக்கியம், பெருமை. டாக்டர் முத்துக்கருப்பன் அவர்கள் வைஸ் சான்சலர் ரிட்டையர்ட், கோவிலூர் அறக்கட்டளை அறங்காவலர், அரவிந்த் கண் மருத்துவமனை ஆராய்ச்சி பிரிவின் தலைவர். அவர்கள் இந்த வயதிலும் நமது சமூகத்திற்காக இங்கு வந்து கருத்துரையாற்ற வந்திருப்பது நமக்கு மிகவும் பெருமையான விஷயம். அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். மரபியல் விஞ்ஞானி திரு டாக்டர் ராம பிச்சப்பன் அவர்கள் இங்கு வந்திருக்கார்கள் சிறப்புரையாற்ற. அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். முனைவர் கரு முத்தையா, நகரத்தார் கலைக்களஞ்சியம், மேலும் பல நூல்கள் அவர்கள் எழுதியுள்ளார்கள். அவர்கள் நம்ம நகரத்தார் குலத்துக்காகவே பெரிய ஆராய்ச்சிகள் செய்து புத்தகங்கள் வெளியிட்டுள்ளார்கள். நேற்றும் சுவாமிகள் முன்னிலையில் அவர்கள் புத்தகம் வெளியிடப்பட்டது. அதுவும் மற்றற்ற மகிழ்ச்சிக்குரியது. இதில் நிறைய வந்து புத்தக எழுத்தாளர்கள் நிறைய இருக்காங்க, ஐ மீன் பதிப்பாளர்கள், எழுத்தாளர்கள். முனைவர் குமரப்பன் தமிழ்ச்செம்மல் அவங்க வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம நகரத்தார்களுக்கெல்லாம் ஒரு கம்யூனிகேஷன் சென்டர் மாதிரி ஆயிட்டாங்க. முனைவர் குமரப்பன் அவங்க இங்கே கோவிலூர் மடத்துலையும் அவங்க பிரின்சிபாலாக இருந்தவங்க. அவங்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். முனைவர் லேனா தமிழ்வாணன், உங்கள் எல்லாருக்கும் தெரியும், எழுத்தாளர், பத்திரிகையாளர், பதிப்பாளர், சிந்தனையாளர் எல்லாம் நிறைய. அதே மாதிரி பிளாசம் அழகு அழகப்பண்ணன் அவர்கள், அவங்க ஒரு அவங்க ரொம்ப இன்டலெக்சுவலாக ரொம்ப கெட்டிக்காரங்க. அவங்க வந்து பெரிய ஸ்கூல் நடத்தி தஞ்சாவூரில் அதுதான் ஒரு நம்பர் ஒன் ப்ரீமியம் ஸ்கூல், ரொம்ப அற்புதமாக நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் பிஸ்னஸ் ஸ்கூலும் ஞானம் பிஸ்னஸ் ஸ்கூலும் நடத்துகிறாங்க. எங்கள் கோவிலூர் மருத்துவமனையிலையும் அவங்க பெரிய ட்ரஸ்டி. அவங்களையும் வருக வருக என கண் மருத்துவமனைக்கு வரவேற்கிறேன். அதே போல் திரு சோம வள்ளியப்பன், முனைவர் சோம வள்ளியப்பன் அவர்கள், அவர்களும் எழுத்தாளர், மனிதவள மேம்பாட்டாளர், நிறைய கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது புத்தகங்களுக்கு மேல் எழுதியுள்ளார்கள். அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். திரு சேதுராமன் சாத்தப்பன், எழுத்தாளர், பொருளாதார நிபுணர், சிந்தனையாளர், அவர்களும் நிறைய புத்தகங்கள் எழுதியுள்ளார்கள். அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். மேலும் நமது ஒன்பது நகர சிவன் கோயில்களிலிருந்து வந்திருக்கும் அறங்காவலர்கள், காரியஸ்தர்கள் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். எழுபத்தாறு ஊர் நகர கோயில் காரியக்காரர்களை வருக வருக என வரவேற்கிறேன். நகரத்தார் சங்கங்களிலிருந்து வந்திருக்கும் நிர்வாகிகளை வருக வருக என வரவேற்கிறேன். கோவிலூர் மடாலய அறங்காவலர் ஆடிட்டர் அன்னலட்சுமி நாராயணன் எங்களுக்கு ஆலோசகர், நகரத்தார்களுக்கும் வேண்டிய ஆலோசனையும் உதவிகளையும் செய்து வருகிறார்கள். அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். நகரத்தார் பத்திரிகையாளர்கள் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். நகரத்தார் டிவி ஒளிபரப்ப ஒளிபரப்பாளர்கள், ஆன்லைன் ஒளி ஒளிபரப்பாளர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். சிறப்பு அழைப்பாளர்களாக காரைக்குடி சேம்பர் ஆஃப் காமர்ஸ் தலைவர் திரு முத்து பழனியப்பன் அவர்கள் வந்துள்ளார்கள். அவங்க ரயில்வே போர்டு மெம்பர். அதை பேசுறதுக்காக அவங்க பேரனுக்கு கல்யாணம் இருந்தாலும் என்னோட அழைப்பின் பேரில் அண்ணன் வந்திருக்காங்க. அதே மாதிரி இன்னொருத்தர் இருக்கார், அவர் புதுப்பட்டி இன்ஜினியர் பழனியப்பன், அவர் ரயில்வே போர்டில் மெம்பராக இருக்காங்க. அவர் இப்போ டெல்லியில் நம்ம அந்த எம்பி கூட ஏதோ ஒரு விஷயத்துக்காக போயிருக்காரு. அவங்க இன்னைக்கு தான் இன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் ஈவினிங்குள்ளே வந்துடுறேன்னு இருக்காரு. அவரும் நமக்கு இந்த ரயில்வே விஷயங்களுக்கு நமக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் கொஞ்சம் தன்னார்வலர்களும் வந்திருக்காங்க. சிறப்பு அழைப்பாளர்கள் ஒரு சிலர் வந்திருக்காங்க. அவங்க எல்லாரையும் வருக வருக என வரவேற்கிறேன். மேலும் இங்கு கூடியிருக்கும் அனைவரையும் வருக வருக என இரு கரம் கூப்பி வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். மகுட தனவைசிய நாட்டுக்கோட்டை நகரத்தார் மரபாக வந்த நமது சமுதாயத்தின் ஒற்றுமையை போற்ற, வளர்க்க, பாதுகாக்க, ஒருங்கிணைக்க இது ஒரு கூட்டு முயற்சி.
எதிர்காலத்தில் மேம்பாட்டுடன் காலத்திற்கு ஏற்றாற்போல் ஏற்ப ஏற்படும் மாற்றங்களை எதிர்கொண்டு முக்கியமான சவால்களை அடிப்படையா அடிப்படையான தெளிவுடன் எதிர்கொள்ள நாம் அனைவரும் இங்கு ஒன்று கூடியுள்ளோம். புதிய முயற்சிகளையோ புதிய மாற்றங்களையோ முறையாக ஏற்படுத்த வேண்டுமென்றால் ஒருமித்த கருத்துக்களுடன் தேவையான மாற்றங்கள் ஏற்படுத்த இக்கருத்தரங்கம் ஒரு புதிய முயற்சியாக அமைகிறது. நம் சமூகம் மேலும் உயர, உச்சம் தொட, இளைஞர்கள் இளைஞிகள் திருமண வாழ்க்கையை வடிவமைக்க, நன்னெறிப்படுத்த தேவையான ஆலோசனைகளை கவுன்சிலிங் வழங்க பகுதி வாரியாக அமைதி மற்றும் பொறுமை திறமை உள்ளவர்களை உள்ளடக்கி குழு அமைக்க ஆவண செய்வோம். நமது செட்டிநாட்டில் ரயில் போக்குவரத்து முழுமையாகவும் அதிகமாகவும் இருந்தால் இன்னும் வேகமாக வியாபாரம், கலாச்சாரம், ஆன்மீகம், உறவு போன்றவை மேம்படும். சுய தொழில், உயர்கல்வி, வேலைவாய்ப்பு ஆகியவைகளை கைகூட புதிய அரசாங்க சலுகை சலுகைகளை தேவைப்படுவோர் பெற வழி ஏற்படுத்தும் முயற்சிகளையும் முயற்சியையும் இங்கு முடிவு காண உள்ளோம். தாங்கள் அனைவரும் அன்பு கூர்ந்து அமைதியான முறையில் ஆவேசமில்லாமல் தங்கள் கருத்துக்களை ஆழமாக தெரியப்படுத்துங்கள். நாம் கொடுத்துள்ள நான்கு தலைப்புகளில் இங்கு ஒருமனதாக தீர்மானிக்கும் தீர்மானிக்கப்படும் கருத்தை மேலும் ஆக்கப்பூர்வமாக நடை நடைமுறைப்படுத்த குழுக்கள் அமைக்கப்பட்டு அவர்கள் மூலம் முயற்சி எடுத்து ஆவண செய்ய ஏற்பாடு செய்வோம். முடிவிற்கு வராத கருத்தை அடுத்த கர கருத்தரங்கில் வேறு கருத்துக்களுடன் தேவையானால் சேர்த்து விவாதித்து முடிவு செய்வோம். நம்மிடையே வந்து மேடையில் அமர்ந்திருக்கும் ஆராய்ச்சியாளர்கள், கருத்தாளர்கள், சிந்தனையாளர்கள் ஆகியோரின் கருத்தை தாங்கள் ஆழமாக கவனித்து கொடுக்கப்பட்டிருக்கும் குறிப்பேட்டில் குறிப்பெடுத்துக் கொள்ள வேண்டியது. தாங்கள் முறை வரும்போது தாங்கள் கருத்துக்களை எடுத்து கூற வேண்டியது. நடுவில் எழுந்து யாரும் பேச முயற்சிக்க வேண்டாம். நமது நகரத்தார் சமுதாயம் தற்போது எந்த விதமான ஒரு ஒருங்கிணைந்த கூட்டு முயற்சியும் இல்லாமல் தேவைகளுக்கு ஏற்ப நடந்து வருகிறார்கள். ஆகவே ஒட்டுமொத்த நகரத்தார்களின் பிரதிநிதிகளாக ஒன்பது நகர கோயில்களின் காரியஸ்தர்களையும் அறங்காவலர்களையும் எழுபத்தாறு ஊர் காரியக்காரர்களையும் உலகமெங்கும் உள்ள சங்கங்களின் தலைமை பொறுப்பில் உள்ளவர்களையும் இங்கு அழைத்துள்ளோம். நாம் இன்று நிறைவேற்றும் தீர்மானங்கள் உலகெங்கும் உள்ள நகரத்தார்களின் கருத்தாக நாம் மேற்கொள்ள முயற்சி செய்வோம். இம்மாதிரி பொது கருத்து ஏற்பட்டு ஒரு வழிகாட்டுதல் நெறிமுறையை நாம் உதாரணமாக ஏற்படுத்தத்தான் இன்று கூடியுள்ளோம். இந்த நடைமுறையை பின்பற்றுவது எதிர்காலத்தில் செயலாற்ற ஏதுவாக இருக்கும்.
இக்கருத்தரங்கை அமைதியான முறையில் நடத்தி தருமாறு பணிவன்புடன் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.